அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் கடந்த மார்ச் 29ஆம் தேதி நடந்ததுங்க. அதே போல இந்த மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்திருந்தார். இதன் காரணமாக இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியல. இப்போது இந்த ஆண்டினுடைய ரெண்டாவது சூரிய கிரகணம் நடக்க போகுது. இந்த ரெண்டாவது சூரிய கிரகணம் எப்போ நடக்குது, எந்த நாளில் எத்தனை மணி நேரம் நீடிக்க போகுது, இந்த கிரகணத்தால் மேலும் என்னென்ன விஷயங்கள்லாம் ஜோதிடர் வல்லுநர்களால் சொல்லப்படுது, குறிப்பாக இந்த கிரகணம் எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் எந்த நாட்டில் பார்க்க முடியும், இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியுமா, அதே போல் கிரகண நேரத்தில் கண்டிப்பாக நாம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது இப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம ஜோதிடர்களாலையும் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் சொல்லப்படுது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த கிரகணங்கள் மேலே, இந்த கிரகணத்தில் நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? கிரகணத்தின் போது முக்கியமாக நான் இந்த விஷயத்தை கடைப்பிடிப்பேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த தகவல்கள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் நமக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நம்ம முதல்ல ஜோதிடத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க. ஆனால் அதை யார்கிட்ட போய் பார்க்கறது, அவங்க நல்லபடியாக பார்த்து சொல்லுவாங்களா, சரியான முறையில் இருக்குமா, அது பரிகாரங்கள் நமக்கு செய்யும்போது நிச்சயமாக பிரச்சனைகள் தீருமா அப்படின்னலாம் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். இந்த 2025ஆம் ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் 21ஆம் தேதி நிகழ இருக்குங்க. இந்த சூரிய கிரகணம் செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு 11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:24 மணி வரை நீடிக்கும். இரவில் சூரிய கிரகணம் ஏற்படுறதால இந்தியாவில் இது தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாவது சூரிய கிரகணம் America, Samoa, Australia, New Zealand, Fiji மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பகுதிகளில் மட்டுமே தென்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகணத்தை பொறுத்தவரையிலோ மறைக்கும் என்றோ இருள் என்றோ சொல்லப்படுது. அதாவது இந்த கிரகண நேரத்தில் இருள் சூழ்ந்து காணப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணத்தை பொறுத்தவரையில சூரியன் மறைந்து காணப்படுறதால இது சூரிய கிரகணம் அப்படின்னு அழைக்கிறாங்க. கோள்கள் சுற்றி வரும்போது சூரியனின் ஒளி பூமியின் மீது பட நடுநிலா மறைத்து கொள்ளும். இதனால் சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும். சரி, இந்த நேரத்தில் நாம் முக்கியமாக என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த கிரகண நேரம் நடக்கக்கூடிய நேரத்தில் தர்ப்பை அல்லது துளசி இலைகளை நம்மளுடைய சாப்பாடு, தண்ணி இது மேலே போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்துக்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். அதே போல் கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுவது ரொம்பவே நல்லது. நிறைய பேர் இந்த கிரகண நேரத்தில் அந்த கிரகணம் தொடங்கி முடிகிற வரைக்கும் கடவுளுடைய வழிபாடை மேற்கொள்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இது நமக்கு இரவு நேரத்தில் வருது அப்படின்னு சொல்கிறதால இதை நிறைய பேர் கடைபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு தான். இருந்தாலும் நாம் இந்த கிரகண நேரத்தில் கடவுளுடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கோவில்களின் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். அதனால் நம்ம வீட்டில் இந்த பூஜை அறையினுடைய கதவுகளை மூடி வைக்கலாம். கதவே இல்லை, நான் சாதாரணமாக ஒரு அலமாரியில் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு துணி போட்டு மறைச்சி வைக்கிறது நல்லது. அதே போல் கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை செய்யாமல் இருக்கிறது நல்லது. எனவே இந்த நேரத்தில் நாம் எந்த விதமான சுப காரியமும் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. கிரகணத்தின் போது பயணம் செய்கிறத தவிர்க்கிறது தான் நல்லது. இந்த சூரிய கிரகண நேரத்தில் மேற்கொள்ளக்கூடிய பயணமானது நமக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்காது. அதே போல் சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ, காய்கறிகளை நறுக்கவோ அல்லது உரிக்கவோ இது மாதிரி வேலைகளை நாம் செய்யக்கூடாது. முக்கியமாக நாம் இந்த கிரகண நேரம் பீடித்திருக்கக்கூடிய நேரத்தில் சாப்பாடு சாப்பிடாமல் தவிர்க்கிறது நல்லது. கிரகணத்துக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றணும். அதே போல் கிரகணம் முடிந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா சாப்பிட்றது ரொம்ப நல்லது. குறிப்பாக கர்ப்பிணிகள் இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அவற்றை கையில் எடுக்கவும் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவையெல்லாம் செய்யாமல் இருக்கிறது தான் ரொம்பவே நல்லது. அதனால் நாம் இந்த கிரகணம் நடு ராத்திரியில் வரனால நாம் இந்த மாதிரி செய்ய போகிறது கிடையாது. இருந்தாலும் நாம் இது மாதிரி தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அப்போ தான் கிரகண நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பிட்டு இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திர வந்திருக்கு முடிந்தது சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பிளட் மூன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்திர கிரகணம் வந்தது. அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக இந்த சூரிய கிரகணம் வருது. இது தனிப்பட்ட மத முக்கியத்துவத்தின் அடிப்படையில் கொண்டிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த ஆண்டு பித்ருபக்ஷ காலம் சந்திர கிரகணத்துடன் தொடங்கி சூரிய கிரகணத்தோடு முடிவடைகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று இந்திய நேரப்படி நள்ளிரவு 1:13 மணிக்கு உச்சத்தை அடையும்.
இந்த கிரகணம் உச்சத்தை அடைந்த பிறகு விரைவில் முடிவடையும். இது இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றதால வானியல் மற்றும் ஜோதிட ரீதியாக இது ரொம்பவே முக்கியத்துவத்தை பெற்றிருக்கு. குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது நாம் இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தெரியாது, சற்று இது ஏமாற்றம் அளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வட அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய இந்த எந்த நாட்டிலுமே இந்த சூரிய கிரகணம் தெரியாது. எனவே இந்தியாவில் எந்த நகரத்தில் இருப்பவர்களும் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, குறிப்பிட்டு இந்த கிரகண நேரத்தில் நாம் சாப்பாடு சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்கும்போது முக்கியமாக கிரகணத்தின் போது ஏற்படக்கூடிய எதிர்மறை விளைவை குறைக்க நம்மளுடைய உணவில் துளசி இலைகளை சேர்க்கலாம். அவற்றை அப்படியே சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரவு நேர கிரகணம் அப்படின்னு மட்டும் இல்லை, சாதாரணமாக மற்ற கிரகணத்தின் போது நம்ம என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த கிரகண சமயத்தில் சமைத்த உணவுகள் எதிர்மறையான ஆற்றலை ஈர்க்கும் அப்படின்னு சொல்கிறதால அவற்றை சாப்பிடுவதை கட்டாயமாக தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் இந்த வெங்காயம் மற்றும் பூண்டு இது ரெண்டுமே நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து மனதில் குழப்பத்தை உண்டாக்கும் என நம்பப்படுது. இவற்றை தவிர்ப்பது மிகவும் நல்லது அப்படின்னு நம்புகிறாங்க. இதே போல் ஆல்கஹால் அல்லது காபின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்கஹால் மற்றும் காபின் கலந்த பானங்கள் உடலில் இயற்கை ஓட்டத்தை சீர்குலைய வைக்கும். மேலும் சூரிய கிரகணத்தின் போது சோர்வாகவும் மாறலாம். அதனால் இந்த கிரகணத்தில் இதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. முக்கியமாக கிரகண நேரத்தில் அசைவ உணவுகள் கட்டாயமாக தவிர்க்க வேண்டியது நல்லது. இவற்றை தூய்மையற்றதாக கருதுவது மட்டும் இல்லாமல் ஜீரணமாகவும் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பொருளாகவும் பார்க்கப்படுது. அதனால் அதனை நாம் தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. சரி, சூரிய கிரகணத்தின் போது விரதம் இருக்க அறிவுறுத்தப்படுது. அது உடலையும் மனதையும் நமக்கு சுத்தப்படுத்துகிறது என்று சொல்லலாம். அந்த சமயத்தில் தியானம் அல்லது வழிகாட்டலில் வழிபாட்டு பாடலில் ஈடுபடலாம். தண்ணீர் மட்டும் பருகி இது மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு ஆன்மீக ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது போல் இந்த கிரகண நேரத்தில் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம எக்காரணத்தை கொண்டும் சாப்பிடவும் கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படி என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாத்வீக உணவுகள் நெகட்டிவ் எனர்ஜியை எதிர்த்து போராடக்கூடிய ஒன்று. அதே போல் போராடும் ஃப்ரெஷ் பழங்கள், காய்கறிகள், நட்ஸ் மற்றும் விதைகள் சாப்பிட செய்யலாம். இதனால் ஒன்றும் தவறு கிடையாது. சூரிய கிரகணத்தில் உடலை நீரேற்றமாக வைத்திருக்க இளநீர் பருகலாம். உடலினுடைய ஆற்றல் அளவை பராமரிக்க உதவும் அப்படின்னு சொல்லப்படுது.
சரி, இதோடு இன்னும் மேலும் என்னென்ன தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இந்த கிரகணம் ஒரு ரொம்ப சிறப்பான ஒன்றா பார்க்கப்படுது. இந்த கிரகண நேரத்தில் நீங்களும் பயனடையணும் அப்படின்னா வெளியில் போயிட்டு பார்க்கக்கூடாது. சாதாரணமாக வீட்டில் இருந்தாலே போதுமானது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம அமாவாசை மற்றும் கிரகணம் வரக்கூடிய நேரத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.